வணக்கம். இன்னைக்கு நம்ம 7 சக்கரங்களை இயக்குவதற்கான ஆசனங்களை தான் இப்போ நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ சக்கரம் அப்படின்னு சொன்னாலே சுழற்சி அப்படின்னு அர்த்தம். நம்ம உடம்புல முக்கியமாக எல்லா உயிர் மையங்களும் சுழண்டுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சக்கரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடம்புல மொத்தம் 72,000 நாடிகள் இருக்குது. இப்போ இந்த 72,000 நாடிகளில் முக்கியமான நாடிகள் ஒரு 10 நாடி. அந்த 10 நாடிகளிலையும் ரொம்ப முக்கியமான நாடி 3 நாடி. அதை தான் நம்ம இடகலை, பின்கலை, சுழுமுனை நாடி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த சுழுமுனை நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அது நம்ம மூலாதாரத்திலிருந்து நேராக சரசரதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலை உச்சி வரைக்கும் அந்த நாடி நேராக போகுது. இந்த நாடியில தான் நம்ம இந்த சக்கரங்கள் அமைந்திருக்கு. இப்போ இந்த இடகலை பின்கலை அப்படின்றது இந்த குறுக்கும் நெடுக்குமாக இப்படி போகும்போது அந்த சுழுமுனை நாடியில சந்திக்குது பாருங்க. அந்த சந்திக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு நம்ம சக்கரம் அல்லது மையம் அப்படின்னு சொல்றோம். இந்த சக்கரம் ஏன்னா 3 அந்த நாடிகள் சேரக்கூடிய இடம் பார்க்கறதுக்கு சக்கரம் போல இருக்கும். அதனால அதை நம்ம சக்கரம்னு சொல்றோம். ஆனா இந்த சக்கரத்திலிருந்து தான் நமக்கு உயிர் சக்தி, பிராண சக்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உயிர் சக்தி உற்பத்தி ஆகுது. அது உற்பத்தி ஆகி இந்த நாடிகளின் மூலமாக தான் அந்த உயிர் சக்தி உடல் முழுவதும் போயிட்டு இருக்கு. அப்ப உயிர் பயணிக்கக்கூடிய பாதையை நம்ம நாடிகள் சொல்றோம். இப்போ அந்த நாடிகள் சேரக்கூடிய இடத்தை நம்ம சக்கரம் அப்படின்னு சொல்றோம். நம்ம அந்த சக்கரத்துல மனசை வச்சு இல்லை தவம் பண்ணும் போதோ சில ஆசனங்கள் பண்ணும் போதோ அந்த சக்கரம் என்ன ஆகும்னா விரிவடையும். அப்போ அந்த சக்கரங்கள் விரியும் போது என்ன ஆகுதுன்னா அதுல இருந்து உயிர் சக்தி நாடிகளின் மூலமாக மூளை செல்களுக்கு செல்றோம். அதே மாதிரி மூளை செல்களுக்கு சென்று மூளை செல்களை இயக்கும். அதே மாதிரி மனம் சார்ந்த மன தொடர்புடைய எல்லாத்தையும் அந்த மனதை ஒரு அமைதி நிலைக்கு வச்சுக்கிறதுக்கு இப்போ உடலையும் மனதையும் இயக்கக்கூடிய வல்லமை இந்த சக்கரத்துக்கு உண்டு. இப்போ இந்த சக்கரம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுழுமுனா நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் அந்த சக்கரங்கள் அமைந்திருக்கு. இந்த சக்கரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நாளமில்லா சுரபிகள் இருக்கு. இந்த சக்கரம் அப்படின்றது சூட்சுமம், அதை பார்க்க முடியாது. ஆனால் அந்த சக்கரம் இருக்க இடத்துல பரு உடல், இப்போ சக்கரம்ன்றது சென்ட்ரு பகுதியில் இருக்கு. ஆனால் முன்பக்கம் இருக்கக்கூடிய இந்த பரு உடல்ல தான் நமக்கு அந்த சக்கரம் இருக்கிற இடத்துல நாளமில்லா சுரபிகள் இருக்கு. அப்போ நம்ம சயின்ஸில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாளமில்லா சுரபியை தான் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துப்பாங்க. ஏன்னா சக்கரம் அப்படின்றது பார்க்க முடியாது. ஏன்னா உயிர் பயணிக்கக்கூடிய அந்த பயணத்தை உயிர் அப்படின்னாலே சூக்ஷ்மம். அப்போ அந்த உயிர் உடல்ல தான் சக்கரங்கள் இருக்குது, ஆனால் பரு உடல்ல தான் நாளமில்லா சுரபிகள் இருக்குது. இது ரெண்டும் சேரக்கூடிய இடத்துக்கு பேர் மையம் சொல்கிறோம். இப்போ இந்த சக்கரம் சுற்றும் போது அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய அந்த உயிர் சக்தி, காந்த சக்தி அந்த நாளமில்லா சுரபியோடு கலக்கும் போது அங்கே தான் ஹார்மோன் சுரக்குது. இப்போ நாளமில்லா சுரபியில் சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ் என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட சாப்பாட்டை ஜீரணம் பண்ணி அதை சத்து பொருளாக பிரிக்குது. வளர்ச்சிதை மாற்றத்தையும் செய்யறது இந்த நாளமில்லா சுரபியில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸுகள் தான். இந்த ஹார்மோன்ஸுகள் ரத்தத்தில் கலந்து உடல் முழுவதும் எல்லா செல்களுக்கும் சென்று உடலை இயக்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த உப்பினுடைய அளவு, சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கிறதும் இந்த ஹார்மோன்ஸ் தான். இப்போ வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு மாற்றம், ஒரு மாறுதல், சுற்றுப்புற சூழலில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் உடல் பாதிக்கும் போது உடல்ல இருந்து அந்த மாற்றத்துக்கு ஏற்றாற்போல் ஒரு சமநிலையை கொடுத்து உடலை பாதுகாக்கிறதும் இந்த ஹார்மோன்ஸ் தான். அப்போ இந்த ஹார்மோன்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரபியில் சுரக்கக்கூடியது தான் இந்த ஹார்மோன்ஸ். அப்போ இந்த நாளமில்லா சுரபி எங்கே இருக்குன்னா சக்கரம் இருக்கிற இடத்துல இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சக்கரம் சுழலும் போது அதுலேருந்து வரக்கூடிய பிராண சக்தி தான் இந்த காந்த சக்தி உற்பத்தி பண்ணுது. இந்த காந்த சக்தியை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாளமில்லா சுரப்பில் சுரந்து சில ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு ரசாயனமாக மாறும்போது அதை ஹார்மோன்ஸுன்னு சொல்கிறோம். அதனால தான் இது உயிரிலேருந்து வர்றதுனால உயிர் ரசாயனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், மனதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எல்லாத்துக்கும் காரணம் ஹார்மோன்ஸ் தான். அப்போ அந்த ஹார்மோன்ஸை சமநிலையில் வச்சுக்கணும் அப்படின்னா அங்கே அதை சுரக்கக்கூடிய அந்த கிளாண்டு நல்லா இயங்கணும். இப்போ அந்த கிளாண்டு நல்லா இயங்கணும்னா அங்கே இருக்கக்கூடிய சக்கரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். நம்ம உடம்புல இருக்கிறது 7 சக்கரங்கள், உடம்பை தாண்டி 2 மையங்கள் இருக்குது. அதை மையங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். muladharachakra, அங்கே தான் நமக்கு வந்து பால் சுரப்பி செக்ஸுவல் கிளாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானம், அங்கே தான் நமக்கு வந்து அட்ரினல் சுரப்பி இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே தான் நமக்கு வந்து கணையம் இருக்குது.
மணிப்புரகம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அநாகதம், அநாகத சக்கரத்தில் தான் தைமஸ் கிளாண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விசுக்தி, இங்கே தான் நமக்கு தைராய்டு. அதுக்கப்புறம் ஆக்னா அப்படின்னு சொல்லக்கூடிய புருவ மத்தியில் இருக்கக்கூடிய நெற்றிக்கண் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே தான் நமக்கு வந்து பிட்யூட்டரி கிளாண்டு நல்லா இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தலை உச்சி, அங்கே வந்து நம்ம துரியம் சரசரதாரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நமக்கு பீனியல் கிளாண்ட் இருக்குது. இப்போ உடம்புல இருக்கக்கூடிய இந்த 7 சக்கரங்களையும் இயக்குவதற்கான 7 ஆசனங்களை இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க. muladharachakra த்தை இயக்குவதற்கான ஆசனம் பண்ண போகிறோம். malasana. காலுக்கிட்டே நல்லா 1.5 அடி 2 அடி கேப் கொடுத்துக்குங்க. கைகளை நல்லா மேலே தூக்கி அப்படியே மூச்சை விட்டுக்கிட்டே வந்து உட்காருங்க.
நல்லா விரிஞ்சிருக்கட்டும். நல்லா முதுகு தண்டு நல்லா நேராக இருக்கட்டும். 1 2 3 4 5. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எழுந்திரிச்சிடுங்க. நேராக அப்படியே எழுந்து வாங்க. அடுத்து காலை சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ சுவாதிஷ்டான சக்கரத்தை இயக்குவதற்கான திரிகோண ஆசனம் பண்ண போகிறோம். காலுக்கிடையே நல்லா 1.5 அடிக்கிட்ட 2 அடிக்கிட்ட கேப் கொடுத்துக்குங்க. கைகளை தூக்கிக்குங்க. நல்லா நேராக ஷோல்டர் கொண்டு வந்துடுங்க. இப்போ மூச்சை விட்டுக்கிட்டே கை மேலே பார்த்த மாதிரி பாருங்கள். தலை மேல் நோக்கி இருக்கட்டும். 1 2 3 4 5. மூச்சை இழுத்துக்கிட்டே நேராக வந்துடுங்க. கால்களை நேராக கொண்டு வந்துடுங்க. மணிப்பூரக சக்கரத்தை இயக்குவதற்கான அதோமுக சாவாசனம் பண்ண போகிறோம். வஜ்ராசனத்துக்கு வந்துடுங்க. கைகளை நல்லா மேலே தூக்கி அப்படியே கீழே கொண்டு வந்து கையை கீழே வச்சுட்டு நல்லா இடுப்பு பகுதியை தூக்குங்க. தலை நல்லா உள்நோக்கி போகட்டும். பாதம் தரையில் பணிஞ்ச மாதிரி இருக்கட்டும். 1 2 3 4 5. அப்படியே வஜ்ராசனத்துக்கு வந்துடுங்க. அநாகத சக்கரத்தை இயக்குவதற்கான ustrasana பொசிஷனுக்கு வந்துருங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு கையை ஒவ்வொரு காலை பிடிச்சிக்குங்க. 1 2 3 4 5. வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. விசுத்தி சக்கரத்தை இயக்குவதற்கான setubandhasana ஆசனத்துக்கு வந்துருங்க. நல்லா இடுப்பு பகுதியை தூக்குங்க. 1 2 3 4 5. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எழுந்து வஜ்ராசனத்துக்கு வந்துருங்க. அடுத்து ஆக்னை சக்கரத்தை இயக்குவதற்கான சசங்காசனம். கைகளை நல்லா மூச்சை இழுத்துக்கிட்டே கைகளை நல்லா மேலே தூக்கிக்குங்க. மேலே கொண்டு போங்க. மூச்சை விட்டுக்கிட்டே கொண்டு வந்து அந்த நெத்தி பகுதி ஆக்னா சக்கரம் தரையில் படணும். நெத்தி பகுதி தரையில் இருக்கட்டும். 1 2 3 4 5. மூச்சை இழுத்துக்கிட்டே நேராக வந்துருங்க. துரிய சக்கரத்தை இயக்குவதற்கான ஆசனம் ஏகபாதாசனம்.
1 2 3 4 5. Relax பண்ணிக்கோங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.